ஹாய் ஹலோ, இது உங்கள் antony சேனல். எல்லாருக்கும் வந்து இனிய மாலை வணக்கம். இப்போ நான் வந்து உங்களோட ஒரு சின்ன ஒரு ஸ்டோரியை பகிர்ந்துக்கலான்னு இருக்கேன். ஒரு கதை. ரெண்டு நண்பர்கள் இருந்தாங்க. ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸு. வாரம் முழுக்க வேலைக்கு போவாங்க. அந்த சண்டே ஒரு நாள் லீவில் வந்துட்டு ஜாலியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு என்ன பண்ணுவாங்க, அவங்க ஊர் பக்கத்தில் ஒரு ஏரி இருக்குது. அந்த ஏரியில் போய் மீனை பிடிச்சி சாப்பிட்டுட்டு அங்கேயே அங்கேயே மீனை பிடிச்சி வறுத்து சாப்பிட்டுட்டு ஜாலியாக வருவாங்க. எப்போவுமே வழக்கமாக தான் பண்ணுவாங்க. அப்படி போக போய் மீன் பிடிச்சிட்டு இருக்கும்போது முதலாவது நண்பனுக்கு வந்து மீனெல்லாம் கிடச்சிது, குட்டி குட்டியாக கிடச்சிது. ரெண்டாவது நண்பனுக்கு வந்து மீன் கிடச்சிது. எப்போ கிடச்சிதுன்னா லேட்டாக கிடச்சிது. லேட்டாக கிடச்சிது, அதுவும் பெருசாக கிடச்சிது. இவர் என்ன பண்ணார், மீனை பிடிப்பார். பிடிச்சி என்ன பண்ணுவார், திரும்ப அந்த ஏரிக்குள்ளேயே விட்டுருவார். இதை பார்த்த அந்த முதலாவது நண்பனுக்கு ஒரே கோபம். ஏன்னா மீன் கிடைக்கிறதே பெரிய விஷயம் இல்லையா, இவர் என்னடா பிடிச்ச மீனை பிடிச்சி பிடிச்சி கொண்டு போயிட்டு போடுறானேன்னு சொல்லி திரும்ப ஏரிக்குள்ளேயே போடுறானேன்னு சொல்லிட்டு அந்த நண்பன்கிட்ட போய் கேட்குறாரு, ஏன்டா இப்படி பண்ணுற, மீன் கிடைக்கிறதே பெரிய விஷயம், இதில் நீ மீனை பிடிச்சி பிடிச்சி வந்து ஆற்றுக்குள்ளேயே போடுறியாடா அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ அந்த இரண்டாவது நண்பன் என்ன சொல்லியிருப்பான்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க? நானே சொல்கிறேன். என்ன சொன்னான்னா, டேய் நண்பா, நாம் வறுக்கிறதுக்கு மீனை வறுக்கிறதுக்கு கொண்டு வந்திருக்க பாத்திரம் ரொம்ப சின்னது, ஆனால் நான் பிடிக்கிற மீன் வந்து ரொம்ப பெருசு, அதை அப்படியே போட்டு வறுக்கிறதுக்கு பத்தாது இல்லையா பாத்திரம், அதனால தான் அதை விட்டுட்டு திரும்ப சின்ன மீனாக கிடைச்சா பிடிக்கலான்னு இருக்கேன்டா அப்படின்னு சொன்னாராம். அவர் அந்த ரெண்டாவது நண்பனை பார்த்து முதல் நண்பனுக்கு என்ன சொல்கிறதுனே தெரியலையா. இப்படி தாங்க ஒரு சிலர் வாழ்க்கையில் அதாவது கிடைக்கிற வாய்ப்பை பயன்படுத்தி அதுக்கு பயன்படுத்தாமல் இழந்துட்டு கஷ்டப்படுறோம், இன்க்ளூடிங் மீ. ஓகே, இந்த ஸ்டோரி வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த கதையில் திருத்தங்கள் ஏதாவது இருந்தால் மறக்காமல் என்னோடய சேனலில் கமெண்ட்டில் போடுங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ் நான் பின் பண்ணி வைப்பேன். பாய்.